அனுரகுமார திசாநாயக இந்தியாவை பற்றி சொல்கிறது, இந்தியாவுக்கு இந்த நாட்டை வித்ததாகவும் சொல்கிறது. அப்படியெல்லாம் சொன்ன அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு பேர் மோடியோட yes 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 three bag ஃபுல்னு ஒரு சிக்னேச்சரை போட்டு வந்துட்டார். மொத மொத பார்லிமெண்ட்லேயே போட்ட ஸ்பீக்கரே சீட் பண்ணிக்கொண்டு போகிற அளவுக்கு மோசமான ஒரு நிலைமை வந்துடுது. இப்போ அவரை கலட்டி இன்னொரு ஆள் போடுறாரு. அவர்கிட்ட டைட்டில் எல்லாம் என்ன மாய்க்கும் போது தெரியா, ஆனால் அவரோட பேரை டாக்டர் ஜகத் விக்ரமரத்னே தான் போட்டிருக்கு. அப்போ திரும்ப டாக்டரேட்டையும் செக் பண்ண வேண்டிய வரும். உடனே ஓடி போயிட்டு எல்லாரும் பேர் மாற்றுறதுக்கு தடுமாறுறாங்க. ப்ரொஃபஸர்ன்றதை எடுத்து போடுறாங்க, டாக்டர்ன்றதை எடுத்து போடுறாங்க. ஏன் அதுக்கு எல்லாம் சார்ந்த சர்டிஃபிகேட்ஸ் அவங்கள்ட்ட இல்லைன்றது தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். அவன் கள்ளன், ஏற்கனவே கள்ள வேலை செஞ்சிருக்கான், வழக்கிக்குது, களவன்றிக்குதான், சென்ட்ரல் பேங்க் இஷ்யூ எல்லா ஜாய் கிரிமினல் வேலை பார்லிமெண்ட்டில் ஆகக்கூட ரெக்கார்டு எடுத்து பார்த்தா அது ரவி கருணாநாயக்கா தான் இருக்குது. அதில் எந்த டவுட்டும் இல்லை. இந்த பார்லிமெண்ட்டா செட் ஆஃப் ஜோக்கர்ஸ் பார்லிமெண்ட்டாகவும் எங்களுக்கு நல்ல கொமடி ஒரு வருஷம் சரி தாக்கி பிடிச்சாங்கன்னா எங்களுக்கு நல்ல கொமடி கொஞ்சம் பார்க்கலும்ன்றது தான் நான் சொல்லிக் கொள்கிறேன். நாங்கள் பார்க்குறோம் பாராளுமன்றத்தில் அனுரகுமார திசாநாயக்க எப்படியெல்லாம் பேசி மக்களோட வாக்கை அபகரிச்சாருன்றதை நீங்கள் எல்லோரும் நல்லா பார்த்துருப்பீங்க. அந்த காலத்தில் ரணில் விக்ரமசிங்க இந்தியாவுக்கு போவோம், இந்தியாவில் போய் நடந்த சம்பவம் எல்லாத்தையும் அதே மாதிரி இந்தியாவில் என்னென்ன பிரச்சனை ஆவிச்சு, இந்தியாவோட இலங்கைக்கு என்னென்ன பிரச்சனை நடந்துச்சு, இந்தியாவால் ஸ்ரீலங்காவுக்கு என்ன அநியாயம் நடந்துச்சுன்றதை தான் தொடர்ந்தும் பாராளுமன்றத்திலையும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்லேயும் அனுரகுமார திசாநாயக்க பேசினார். அப்போ இந்த மக்கள் எதிர்பார்த்தாங்க இது ஒரு மாற்றம் வரணும், இந்த மாற்றம் தான் அனுரகுமார திசாநாயக்க இந்த நாட்டில் ஜனாதிபதி ஆகணும்னு சொல்லி ஜனாதிபதி ஆக்கினாங்க. ஏன் ஒன்றுத்தெக்காய் முன்னூத்தெக்காய் இப்படி தான் சொன்னார். அவனும் ஒன்று இவனும் ஒன்றுன்னு சொல்லி தான் பவருக்கு வந்தாச்சு. இந்த பவருக்கு வந்த பிறகு என்ன நடக்குதுன்னு சொன்னால், இவர் போகிறாரு இந்தியாவுக்கு, மொத மொத டூர் அங்கே இந்தியாவுக்கு போயிட்டு என்ன நடக்குது, அங்கே என்ன நடக்குதுன்னு சொன்னால், அனுரகுமார திசாநாயக்கு மோடி சொல்கிறாரு, உங்களோட அரசாங்கத்தோடு நாங்கள் சைன் பண்ணிக்க அக்ரிமெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம், எந்த பிரச்சனையும் இல்லை, உடனடியாக எல்லா விஷயங்கள். அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவை பற்றி சொல்கிறது, இந்தியாவுக்கு இந்த நாட்டை வித்ததாகவும் சொல்கிறது. அப்படியெல்லாம் சொன்ன அனுரகுமார திசாநாயக்க இன்றைக்கு பேர் மோடியோட yes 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 three bag ஃபுல்னு ஒரு சிக்னேச்சரை போட்டு வந்துட்டார். இப்போ அவர் ஏற்றுக்கொண்டாச்சு எல்லாத்தையும். ரணில் விக்ரமசிங்கையோ மஹிந்த ராஜபக்சே யார் யாரெல்லாம் போய் எக்ரிமெண்ட் சைன் பண்ணிட்டு வந்தாங்களோ அதை அத்தனையும் சரி கண்டுட்டு வந்தார். இங்கே போகல சொன்னேன் என்னன்னா, நான் எத்தனைக்கும் எதையும் எக்ரி பண்ண மாட்டேன்ட்டு போன அனுரகுமார திசாநாயக்க. அப்போ இதில் என்ன விளங்குதுன்னு சொன்னால், இது பொய்யை தான் கொண்டு போகிறாங்க. இப்போ ஒரு புதிய பாராளுமன்றம் ஒன்று இலங்கை வரலாறுல முத தரக்காக ஜேவிபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கு. இந்த அரசாங்கம் வந்ததோடு என்ன நடக்குது? ஒரு கதாநாயகர், ஒரு ஸ்பீக்கர், ஒரு சபாநாயகரை போடுறாங்க. சபாநாயகரை போட போப்பல யாருமே கண்டெஸ்ட்டுக்கு போகாமல் அவங்களுக்கு 159 பேர் இருக்கிற சுற்றி நீங்கள் போட்டுக்கோங்கன்னு விட்டாங்க. போட்டு வந்தார். அவர் பார்த்தா அவரோட டைட்டில், அவருடைய டிகிரி எல்லாமே பொய்ன்றதை ஒப்புவாய் இன்றைக்கு பெரிய பிரச்சனையாகி இலங்கை வரலாறுல முத தரக்கா நாள் கணக்கு இருந்த ஒரே ஒரு சபாநாயகராக இருந்த சபாநாயகர் வரலாறுல பேர் வந்துடும். அப்போ அவருக்கு இல்லாத டிகிரி ஒன்று டிகிரி இருக்குன்னு சொல்லி போட்டு அந்த டிகிரி இல்லைன்னு சொன்ன சிருக்கு அதை ப்ரூவ் பண்ணி கொள்றதுக்கு ஜப்பானுக்கு கால் பண்ணால் ஜப்பானில் இவர் அந்த யூனிவர்சிட்டிக்கு வரையும் இல்லை, அந்த யூனிவர்சிட்டியில் படிக்கவும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இதெல்லாம் அவர் கரெக்ட் பண்ணுறதுக்கு அவருக்கு டைம் ஒன்று. இப்போது அவரோட கையில் டாக்குமெண்ட்டில் அவர் தேடி ஒரு டைமில் வந்தார்னா திரும்ப இருக்கிற ஸ்பீக்கரை விலவிட்டு அவர் அப்பாயிண்ட் பண்ணிலும் எனக்கு அவர் எந்த பிரச்சனைக்கும் ஆளாவினவர் இல்லை, இவர்கிட்ட இருக்கிற சர்டிஃபிகேட்லாம் ஒரிஜினல்னு சொல்லிட்டாங்கன்னா அவரை திரும்ப ஸ்பீக்கராக கொண்டு வந்து போடுவாங்க. இப்போ ரெண்டு மந்திரிமார் ஜேவிபியில் மறுபடியும் சிஐடி போகிறாங்க. அவங்க என்ன இது பற்றிக்காங்கண்ணா, இப்போ புடிப்பட்டிக்கு ஒரு ஆள், ஆனால் 20-30 பேர்கிட்ட ஆச்சார மாச்சார பிரைம் மினிஸ்டரையும் சேர்த்து பிரச்சனையாக இருக்குன்னு சொல்கிறாங்க ஒரு பேச்சுக்கு. இப்போ சொல்ல போக போல கன்ஃபியூஸ் ஆகிக்க ஆட்கள் சிலவன் சிஐடிக்கு ஓடுறான், சிலவன் போலீஸுக்கு ஓடுறான், சிலவன் பார்லிமெண்ட்டுக்கு ஓடுறான், சிலவன் போட்டிக்க பேரை கழட்டுறான். இப்போ நாங்கள் பார்த்தா டிப்யூட்டி மினிஸ்டர் ரெண்டு பேர் பேரை கழட்டுறாரு. என் பேருக்கு முன்னு ஆச்சாரம் ஆச்சாரம் போட்டிக்கு எல்லாத்தையும் கழட்டி போடுங்க. அப்போ அப்படி இப்போ 20 பேரோட பேர்லேருந்து ஆச்சாரம் ஆச்சாரம் கழட்டி போட்டிக்காம. அப்போ அது இல்லை இங்கே இருக்கிற குற்றம். இந்த குற்றம் என்ன என்று சொன்னால், இந்த ஆச்சாரம் ஆச்சாரம்னு போட்டு டாக்டர்னு போட்டு தான் நீங்கள் எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணினீங்க. நீங்கள் எலெக்ஷனில் வெத்தினதும் வந்து பொய்யை சொல்லி தான் மக்களை ஏமாத்தின ஒரு மந்திரியாக உங்களைய கறந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் உடனடியாக சிஐடியால் இன்வெஸ்டிகேஷனும் கேஸும் தொடர்ந்து உங்களை எல்லாம் பார்லிமெண்ட்லேருந்து நீங்கள் எல்லாரும் ரிசைன் பண்ணணும் என்றே தான் எங்களோட மக்களுடைய வாய்ஸ். அது என்னென்னு சொன்னால், யாராவது பார்லிமெண்ட்டுக்கு போகிறதே நீங்கள் you going on oath, நீங்கள் ஓத் எடுக்கிறீங்க, இந்த நாட்டை பிரிக்க மாட்டோம், இந்த நாட்டை ஒற்றுமையான ஒரு நாடாக வைப்போம் அப்படிலாம் நீங்கள் சொல்லி ஓத்து எடுக்கிற நீங்கள் போகிற பாராளுமன்றத்தை நீங்கள் சீட் பண்ணிக்கிங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த பாராளுமன்றத்தில் இருக்கிறதுக்கு ஃபிட் இல்லை. பாராளுமன்றத்தால் தேடி உங்களை விளக்கும் போது நீங்கள் அத்தனை பேரும் ரிசைன் பண்ணி போகிற நல்ல தான் நாங்கள் இந்த நேரத்தில் சொல்லுவோம். பாராளுமன்றத்தை எத்தனையோ செஷன்ஸ் பார்லிமெண்ட்டில் முடிஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட் டே நீங்கள் பார்லிமெண்ட்டுக்கு போகல உங்களோட பேருக்கு எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணி முடிஞ்சு. அப்போ அந்த நேரத்துலேருந்து இன்றைக்கு மட்டும் நீங்கள் இந்த லிஸ்ட்டை பார்க்கலையா? பார்லிமெண்ட்டில் உங்களை எப்படி ரெஜிஸ்டர் பண்ணி நீங்கள் சம்பளம் எடுக்க போகல சைன் பண்ணுறீங்க, உங்களோட பேர் இருக்குது. அப்போ எனக்கு என் பேரில் இல்லாத ஒரு ஆச்சாரனை போட்டிக்கு உடனே ஒரு பார்லிமெண்ட்டுக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதினா அவங்க கழட்டிப்பாங்க. அதெல்லாம் கழட்டல, அதெல்லாம் அப்படி இருந்து இந்த பிரச்சனை கதாநாயகர் ஸ்பீக்கர் பிரச்சனை வந்த பிறகு தான் 30 பேருக்கு வாழ்வீர் பற்றிக்கு உடனே ஓடி போய்த்து எல்லாரும் பேர் மாத்துறதுக்கு தடுமாறுறாங்க. ப்ரொஃபஸர்ன்றதை எடுத்து போடுறாங்க, டாக்டர்ன்றதை எடுத்து போடுறாங்க. ஏன் அதுக்கு எல்லாம் சார்ந்த சர்டிஃபிகேட்ஸ் அவங்கள்ட்ட இல்லைன்றது தான் நாங்கள் இப்போ பார்க்குறோம். அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ புதிய ஸ்பீக்கராக ஜகாத் விக்ரமரத்ன அப்பாயிண்ட் ஆகிக்காரு. அவர்கிட்ட சர்டிஃபிகேட்டுக்கு எல்லாம் என்ன ஆக போகுதோ கடவுளுக்கு தான் தெரியும். Let's wait and see. இருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்களே, வந்த வந்த செல்லாங்க எலிவேணு ஜாமட்டின்னு சொல்லி இவங்க இந்த பார்லிமெண்ட்டாக செட் ஆஃப் ஜோக்கர்ஸ் பார்லிமெண்ட்டாகவும் எங்களுக்கு நல்ல கொமடி ஒரு வருஷம் சரி தாக்கி பிடிச்சாங்கண்டா எங்களுக்கு நல்ல கொமடி கொஞ்சம் பார்க்கலும்ன்றது தான் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஃபைசர் முஸ்தபா போகிறத பற்றி எங்களுக்கு எந்த ஒப்ஜெக்ஷனும் இல்லை. எங்கள் நாங்கள் அலையன்ஸ் பார்ட்னர்ஸ் என்ற முறையில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் தொடர்ந்து நான் முன்னுக்கு சொன்னதை தான் சொல்லணும். ரவி கருணாநாயக்க கள்ளன், அந்த கலவனுக்கும் போனே தான் பார்ட்டி லீடர்ஸுக்கு ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏன்னு சொன்னால் பார்ட்டி 34 அரசியல் கட்சியை சேர்ந்து தான் ஐக்கிய தேசிய கட்சியோட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணி ஐக்கிய வந்த 2 நேஷனலிஸ்ட்டை அங்கே டிஸ்கஸ் பண்ணி அதுக்குள்ளே ஒரு தீர்மானம் எடுத்து அந்த தீர்மானத்தை தான் நாங்கள் அப்பாயிண்ட் பண்ணணும், அல்லாமல் வேற ஒன்றும் செய்யலாம். அதை களவில் போட்டுக்கோ போனால் அவன் கள்ளன், ஏற்கனவே கள்ள வேலை செஞ்சிருக்கான், வழக்கிக்குது, களவன் இருக்குதான், சென்ட்ரல் பேங்க் இஷ்யூ எல்லா ஜாய் கிரிமினல் வேலை பார்லிமெண்ட்டில் ஆகக்கூட ரெக்கார்டு எடுத்து பார்த்தா அது ரவி கருணாநாயக்கா தான் இருக்கும். அதில் எந்த டவுட்டும் இல்லை. இனி இப்படியாக இந்த கல்லனை யூஎன்பி திரும்ப வச்சு குடிக்கிறதா? சும்மா இந்த கமிஷன் போடுறது, 3 பேர் மெம்பர் போட்டு 3 கிழமையில சேர்த்தா அவன் தேடி என்ன கொடுப்பான், களவில் போடுவோம் போனான்றது தான் உடனே வரும், வேற ஒன்றும் இல்லை. ஆனால் ஸ்டார்ட்லேயே மொத்தத்தில் யூஎன்பி செஞ்ச தவறு என்னன்னு சொன்னால் இந்த கல்லண்ட கட்சி எடுத்தது தான் பிரச்சனை. இந்த கல்லனுக்கு எப்படி இன்னொரு கட்சி வச்சுக்கொள்றேன்றே ஒரு பிரச்சனை எங்களுக்கு, ரைட்? ஏன்னு கேட்டால் அவருடைய கட்சியில், அப்போ அவருடைய குடும்பம் அதில் இருக்கிற கட்சி, அப்போ அவர் யூஎன்பியில் மெம்பர், அப்போ இதெல்லாம் பார்க்கறது இல்லையா, தேடுறது இல்லையா? ஏன் இந்த மாதிரி மூடத்தனம் ஒரு இலங்கையிலே மொத மொத அரசியல் கட்சியாக வந்த ஐக்கிய தேசிய கட்சிக்குள்ள இந்த படிப்பினை சரியும் இல்லைன்றது ஒரு கவலைக்குரிய விஷயம். உண்மையிலே இதுக்கு நாங்கள் அங்கே சொல்கிறோமே, எந்த ஒரு விஷயத்துலேயும் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க என்ன சொன்னால், அரணி போன பார்லிமெண்ட்டுக்கு வந்தவர், அதுக்கு அனுரகுமார திசாநாயக்க இருந்தார்.
15லேயும் இருந்தார். சந்திரிகாட அரசாங்கம் இருந்தார். சந்திரிகா அரசாங்கம் அமைச்சராக வந்தாங்க இவங்க எல்லாம். வெவ் செய்கிறேன்னு ஒரு வெவும் செய்யலை. அதை மாதிரி மைத்ரிபால அரசாங்கத்துலேயும் இருந்தாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கலை. ஆனால் அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஒன்றும் நடக்கலைன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு இவங்களுக்கு வேலை வெட பேரி டாசன் மாறுது. அப்போ இப்போ நடந்துச்சுன்னா 159 பேரை கொண்டு மொத மொத பார்லிமெண்ட்லேயே போட்ட ஸ்பீக்கரே சீட் பண்ணிக்கொண்டு போகிற அளவுக்கு மோசமான ஒரு நிலைமை வந்துடுது. இப்போ அவரை கலட்டி இன்னொரு ஆள் போடுறாரு. அவர்கிட்ட டைட்டில் எல்லாம் என்ன மாய்க்கும் போது தெரியும். ஆனால் அவரோட பேரை டாக்டர் ஜகத் விக்ரமரத்னே தான் போட்டிருக்கு. அப்போ திரும்ப டாக்டரேட்டையும் செக் பண்ண வேண்டிய வரும். இப்போ 20லேருந்து 30 பேர் மட்டும் செக் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. என்ன இவங்களோட டாக்டரேட்டும் இவங்களோட டிகிரி எல்லாம் சரியான்றதை செக் பண்ணணும். இது எங்களை இலங்கை பாராளுமன்றத்தில் வரலாறுலேயே ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு சினாரியோ. இதுக்கு முதல்ல இப்படி ஒரு கூத்து நடக்கவே இல்லை. ஸோ இன்னும் சொல்லுவாங்களே, ஒந்த ஒந்த செல்லாங்க எலிவனி ஜாமன்ன்ற மாதிரி எல்லாரும் பார்த்து கொண்டிருக்க வேண்டியதுதான். நாளைக்கு என்ன நடக்கும், நாளாண்டைக்கு என்ன நடக்கும்னு. உங்களுக்கு இவங்க ஒரு வருஷம் இருந்தாங்கடா அந்த 1 இயரும் it will be full of entertainment மக்களுக்கு.